மம்மி தலைவாரி விடுங்க.
மம்மி தலைவாரி விடுங்க.
அழவா அழவா அழவா, உட்கார் உட்கார் உட்கார். இந்த ஷேப்ல வரலாமா? ம்.
அம்மா எனக்கு
டேய், உனக்கு இருக்கிறதே நாலு முடிதான்டா, அப்புறமா வாரிக்கலாம். ஏய், கால் கட், சாக்ஸ் போட்டு விடுறேன்.
மா எனக்கு சாக்ஸு.
பெருமாடு வயசாகுது, சாக்ஸ் போட மாட்டியா நீ?
ம்
ம் ம்
நான் தான் மம்மி செல்லம்.
நான் தான் மம்மி செல்லம்.
நான் தான்.
நான் தான்.
பார்க்கலாமா
யாருன்னு பார்க்கலாம். அம்மா அம்மா
ஆ
பசிக்குது.
பசிக்குது.
இரு வரேன்.
மம்மி பஜ்ஜிமா.
மம்மி பிரெட்.
பிரெட்டு பஜ்ஜியா? ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ரெண்டு பேரும் ஷூ சாக்ஸை கழட்டிட்டு வந்து உட்காரணும்னு தெரியாதா?
ஆ
ஆ, இது என்ன லஞ்ச் பேக் அங்கங்க போட்டு வச்சிருக்கீங்க?
ம்
லஞ்ச் பாக்ஸ் கொண்டு போய் சிங்கில் போடணும்னு தெரியாதா? ஸ்கூல் பேக் இங்கே தான் வைப்பாங்களா? போ போ, மூஞ்சுக்குள் ட்ரெஸ் மாத்திட்டு வா, போ போ.
ஆ ஆ
வந்துட்டீங்க பிரெட்டு பஜ்ஜியும். இந்தாங்க.
அம்மா என்னதுமா இது பிரெட்டு பஜ்ஜி எங்க?
ஐ
ஆ
மா thanks. Bread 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 bread. என் தங்கமணிங்க. அந்த மாதிரி ஊருக்காங்கடா பஜ்ஜி போண்டான்னு சாப்பிடுங்க. நல்லா ஃபாரினர் பாத்தியா, கேட்டோன்னே பிரெட் வருது. இப்பாவது புரிஞ்சுக்கோ.
மா
என்ன அழியா வேலை இருக்கு?
அம்மா ஏம்மா பிரெட்டு கொடுத்தீங்க? நான் பஜ்ஜி தானம்மா கேட்டேன். அப்போ உங்களுக்கு என் மேல பாசமே இல்லையா?
அதுல பாசம் எங்கேந்திரி வந்தது? பிரெட்டு வீட்டில் இருக்கு, கேட்டா உடனே கொடுத்தேன். பஜ்ஜி போடுறதுன்னு அவ்வளோ ஈஸியா? மாவு கலக்கணும், வாழைக்காய் வெட்டணும், எண்ணெயில போடணும். சும்மா மனுஷன் நிம்மதியாக விடாதீங்க. போ. பாசத்துக்கும் பஜ்ஜிக்கும் என்னடி சம்மந்தம்?
ஏ போதும் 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 போதும்.
ஏய் இறங்கில, இவ்வளோ நேரம் நீ தானே ஓட்டின.
அப்பா
இப்போ நான் ஓட்டுற கொஞ்ச நேரம், நீ இறங்கி தள்ளு.
ம் உனக்கெல்லாம் தர முடியாது முடியாது முடியாது.
இப்போ நீ குடிக்கலன்னா மம்மி கிட்ட சொல்லிடுவேன்.
ம் சைக்கிள் வேணுமா சைக்கிளு? சரி வா உக்காரு. விடாம எப்படி சைக்கிள் ஓட்ட கத்துப்ப? சும்மா சீன் பண்ணாம எழுந்துடுறா.
இரு, நான் மம்மி கிட்டயே சொல்றேன்.
A few minutes later.
நான் ரெடி தான் வரவா, அண்ணன் நான் இறங்கி வரவா.
ம்
One hour later.
மல்லாக்கா படுத்து விட்டதை பார்க்கறது எவ்வளோ சுகம்.
ம் என்ன பிளான் பண்றான்?
Many hours later.
சரி நீயே ஓட்டு வாடா. டேய் வாடா வாடா ஓட்டலாம் வாடா. ஏய் மம்மி வராங்கடா.
ஏய் என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்?
அம்மா, சைக்கிள் ஓட்டி தரேன்னு சொல்லிட்டு என்ன தள்ளி விட்டாமா, வலிக்குதுமா.
சோ சரி எழுந்துரு எழுந்துரு எழுந்துரு. ஏன்பா?
மாமா நான் அடிக்கிறேம்மா. அம்மா நம்புறாதீங்கம்மா. அம்மா நான் தள்ளி விடலமா. அம்மா.